Hi guys, welcome back to our channel. So இன்னைக்கு நான் உங்க கூட என்ன ஷேர் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்தரிக்கிறதுக்கான ஆல்ரெடி ஒரு ஹோம் ரெமடி வந்து நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு நல்ல ரிசல்ட் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மலைவேம்பு வந்து சிலருக்கு ஒத்துக்காது, தலை சுத்தல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் மலைவேம்பு எங்கள் ஏரியாவில் கிடைக்கல, ஸோ நான் அதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கான ஃபுல் சான்சஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்களும் வீடியோஸ் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனா உடனே வந்து என்ன விசேஷம் இல்லையா வீட்டுல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வாய் அடிக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான். ஏன்னா கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் இருக்கும், பத்து வருஷம் இருக்கும், சிலருக்கு குழந்தை வந்து இன்னும் கிடைக்காம இருக்கும். ஸோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி. அது மாதிரி உங்க ஃபேமிலியில யாராவதுன்னா கண்டிப்பா இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாலியா விதை. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலேயே வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அது கூடயே பாத்தீங்கன்னா கருப்பட்டியும் கிடைக்கும். ஸோ அதையும் வந்து வாங்கிக்கோங்க. அதையும் இதையும் சேம் அளவுக்கு, இது நூறு கிராம் வாங்குறீங்கன்னா அதையும் சேர்த்து நூறு கிராம் வாங்கிக்கோங்க. நூறு கிராம்ல பாத்தீங்கன்னா நமக்கு பத்து உருண்டை கிடைக்கும். ஸோ அந்த பத்து உருண்டை கன்ஃபார்மா கிடைக்கும். ஸோ அது கரெக்டா இருக்கும் நீங்க இப்ப செய்ய போறதுக்கு. ஸோ அதை எப்படி சாப்பிடணும், என்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். ஸோ அது ஃபர்ஸ்ட் அது இது எதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிடுறேன். கருப்பையில இருக்கிற அழுக்கு, அது மட்டும் இல்லாம பிசிஓடி இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா வெளியில வந்துரும். அது மட்டும் இல்லாம கட்டி இருக்கு, அதுக்கப்புறம் அழுக்கு இருக்கு, அதே மாதிரி கருப்பை ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான் இது. ஸோ இது மட்டும் இல்லாம கால் வலி இருக்கு, மூட்டு வலி இருக்கு, முதுகு வலி இருக்குன்றவங்களும் இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அது எதுவுமே இல்லாம சூப்பரா மாறிடுவீங்க. அந்த ஒரே ஒரு மாசம் நீங்க இதை ஃபாலோ பண்ணா, அந்த மூணு நாள் யூஸ் பண்ணா போதுமானது. ஸோ எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பீரியட்ஸ் வந்த ஃபர்ஸ்ட் டே, பீரியட்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் டேல இருந்து தேர்ட் டே வரைக்கும் நீங்க இதை வந்து சாப்பிட போறீங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிடலாம். சாலியா விதை வந்து பாத்தீங்கன்னா குட்டியா எள்ளு மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சிறு கசப்போடு இருக்கும், ரொம்ப கசக்காது. எள்ளு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை லைட்டா ஒரு கடாயில வச்சு லைட்டா வருங்க, லைட்டா வெடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ்ல ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா கருப்பட்டியையும் அரைச்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கு தூளாவே கிடைக்குதுனாலும் ஓகே தான். அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டும் பொடி மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை வந்து லட்டு மாதிரி தான் நம்ம பிடிக்கணும். அதுக்கு நீங்க நெய் சேர்த்துக்கலாம். இல்லை நான் தண்ணியே சேர்த்துக்கிறேன் அப்படின்னா நீங்க தண்ணியை சேர்த்துக்கலாம். இல்லை நான் வந்து கருப்பட்டியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை வந்து சேர்த்துக்கிறேன் அப்படின்னாலும் நீங்க சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சம் பழம் சைஸுக்கு நீங்க வந்து அதை சேர்த்துக்கணும்.
சேர்த்து அந்த பண்ணீங்க அப்படின்னா ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நம்மளோட கட்டை, அதாவது ஆள்காட்டி விரல்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோடு வரைக்கும் வரும். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம டெய்லி எடுத்துக்கணும். இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆன அன்னி அப்போ, அதாவது காலையில உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னா நீங்க காலையில சாப்பிட்டதுக்கு அப்புறம் இது ஒரு உருண்டை சாப்பிடணும். இல்ல எனக்கு மத்தியானத்துல இருந்து ஆகுது அப்படின்னா நீங்க மத்தியானத்துல இருந்து நீங்க எடுத்துக்கணும். ஸோ இது மாதிரி பாத்தீங்கன்னா அந்த த்ரீ டேஸ்ல ஒன்பது உருண்டைகளை வந்து சாப்பிடணும். அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டையும் நீங்க ஒன்பது கோழி முட்டையும் நீங்க வந்து சாப்பிடணும். ஸோ பச்சையா தான் குடிக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து நீங்க அதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டையும் சாப்பிடணும். இது மாதிரி ஒன்பது saliya விதை அந்த ரவுண்ட் பண்ண அந்த லட்டியும் ஒன்பது நாட்டுக்கோழி முட்டையும் சாப்பிட்டே வந்தீங்க அப்படின்னா அடுத்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு பீரியட்ஸ் வராது. ஸோ நீங்க பிரெக்னென்ட் அப்படின்ற குட் நியூஸ் தான் வரும். கண்டிப்பா நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க யூஸ் பண்ணிட்டு ரிசல்ட் நல்லபடியாக கிடைச்சது அப்படின்னா மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மற்றவங்க யாருக்காவது இது மாதிரி ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இதோட ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இதை சாப்பிடும்போது ஏதாவது பத்தியம் ஏதாவது ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இதுக்கு பத்தியம் எதுவுமே கிடையாது. இந்த மூணு இந்த மூணு நாள் வந்து கண்டிப்பா இதை வந்து இந்த மாதிரி மெத்தட்ல தான் ஃபாலோ பண்ணணும். அளவு ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னா நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஸோ அதே அளவுல அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதை செஞ்சு காமிக்கணும் அப்படின்னாலும் நெக்ஸ்ட் வீடியோல நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். நீங்க டவுட் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதோட ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Bye friends.